حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
மௌலா ராத்திரி செஞ்ச பயான் ரொம்ப அழகா செஞ்சாங்க. அந்த இஃபக்குடைய வாக்கியா, உம்மத்துடைய தாய் அவங்களுடைய வாக்கியாவில் அந்த அந்த சொந்த பாணி இருக்கு பாருங்க. அட முட்டாள், உனக்கு ஒன்னவர்கள் உம்மத்து அவசரப்பட்டு இப்படி செஞ்சிருவாங்கிறதுக்காக நாளைக்கு தவை பொறுத்து இருந்து அல்லாவுடைய தீர்ப்பு வர வரைக்கும் உம்மத்தை அவசரப்பட்டு அந்த ஒரு பாயிண்ட் கல்வு படணும். ஏன்னா கல்வில அப்படி விளக்கம் வரல. அதனால தான் சமயத்துல ஷேக்குமார்கள் முரீது மேலே ஏறிக்குவான். ஓ, ஷேக் மலக்கூத்திலே நிக்கிறார், நாம இப்ப மேல முரீது ஊப்பர் விடாதோ जाता नहीं बा उन्हें पीर कभी भेज के देखता என்ன செய்வான். குத்துப் நாயகர் ரவுதா, குத்துப் நாயகர் தர்பாருக்கு மேல ஒரு வலி பறந்தே போயிட்டார். அதாவது அவர் ஒரு ஊர்ல விலாயத்து இருந்துச்சு, ஆகாசத்துல பறக்கிற வித்தையும் இருந்துச்சு. அந்த ஊர்ல தான் காலை நக்கிற ஆளு கட்டலாம், காலை முத்தம் போடுற ஆளு கட்டலாமே. என்ன பக்தாதுல பெரிய குத்துபு வலி கவுசு அதுக்குதுன்னு ஏத்திக்கிட்டே போறாங்க. அவர் வீட்டுக்கு மேல பறக்கிற பாரு அப்படின்ட்டு சர்க்கார் வீட்டுக்கு மேல பறந்தார். சர்க்கார் இப்படி பார்த்தாங்களே கீழே வந்து விட்டுட்டான். பாஷன் கீழே இறக்கி விட்டாங்க. ஆளு அழகுச்சுங்க உட்கார்ந்து எடுத்துட்டு எந்திரிக்க முடியல. கை கால் ஒன்று முடஞ்சு போலமா, எலும்பு பிராக்சர் இல்லை. சர்க்கார் செஞ்சு குவத் சல்ப ஆயிடுச்சு, உட்காந்துட்டு பறந்த குவத்து போய் இப்போ எந்திரிக்கிற குவத்து இல்லாம ஆயிடுச்சு. பீர் பாஸ் தும் நஹீ ஹிலானா தாலா பிடாரா காலி ஹோ ஜாத்தா. அதுக்கு பிறகு சர்க்கார்கிட்ட போற முரீதுகிட்டெல்லாம் பிடிச்சி கெஞ்சினா வேணும், எப்படியாச்சும் நீங்க எல்லாரும் சொல்லி மன்னிப்பு வாங்கி கொடுங்க, இன்னுமே பகதாதுக்கு மேல பறக்க மாட்டேன். அப்புறம் சர்க்காருக்கு இறக்கம் வந்து கூப்பிட்டு சொன்னாங்க, கபர்தார், இன்னுமே இந்த மாதிரி அதமுக்கு ஒரு செய்வார். அட அவங்களுடைய பாதார விந்தம் தோல்ல படாத வரைக்கும் விலாயத்தை நசீபாகிறது இல்லை, படணுமா தோல். கதமி அலா ரகபாத்தி லவ்லியா துராஜு ஆயா குத்துபு நாயகன் ஹயாத்திலையும் சொல்லிவிட்டாங்க, எல்லா அவுலியாக்களுடைய பெடரியில என் பாதங்கள் இருக்குட்டாங்க. அப்ப சொல்லும் போது அஜ்மீர்ல அஜ்மீர் நாயகன் ஹயாத்தா இருக்கிறான். அஜ்மீர் நாயகன் சொன்னா இன்னைக்கு பகதாதுல இருந்து இப்படி அறிக்கை விட்டுருக்கிறாங்க, இன்றைக்கு உலகத்துல இருக்கிற ஐயாக்களுடைய பெடரியில அவங்களுடைய கால் இருக்குன்னு பகதாது நாயகன் சொல்லிட்டாங்க. உங்க தோள்பட்டையில அவங்க காலா இருக்குன்ட்டாங்க அஜ்மீர் நாயகன். என்ன பாருங்க, அவங்கள பெருசா வழங்கணும். அதுக்கு அஜ்மீர் நாயகன் சொன்னாங்களா, காலு என் தோல்ல மட்டுமல்ல, அலா அலா ஐனின்ட்டாங்க, என் கண்ணுலையும் இருக்கு, என் தலையிலையும் இருக்கு. இருக்கே சாமனே உட்டாத்தோ ஹித்தாகத்து. பகல்ல பாருங்க, அவ சூரியன் அப்படி வந்துச்சே இல்லையா, அந்த நிலவு இருக்குதான் செய்யும். பை முதல்ல வந்து கொஞ்சம் முதல்ல சூரியன் சந்திரன் தான் மறைஞ்சு போயிடும். போக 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 பா சமஜ் அந்த ஆரம்பத்துல முதல் நாள் பேர இருக்கு பாருங்க, அப்படி லேசா காட்டி அப்படி மறைச்சு. ஏன் உங்க கூட நான் போட்டி போடவே முடியாது, உங்க பின்னால நான் ஒண்ணுமே இல்லை. அந்த சொன்னதுக்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சமா फिर उसको तरक्की देता पीर. சூரியன் அது கொஞ்சம் கொஞ்சமா தரக்கி, மறுநாளை கொஞ்சம் மொத்தம், மறுநாளை கொஞ்சம் மொத்தம், மறுநாளை கொஞ்சம் மொத்தம். அந்த பூரண சந்திரனை பௌர்ணமிக்கு வரும்போது மைபி குச்சம் ஆயாரு நானும் மனுஷனா இருக்கிறேன். அந்த பூரண சந்திரனை வரும்போது அப்படியா फिर उसको घिसाता படிப்படியா படிப்படியா एकदम सल्ब नहीं करता. நீயும் இருக்கிற இத்தா கத்தம் கம் அது என்னது கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும். இடையில தௌபா செஞ்சுக்கிறான், புத்தி வருதான்னு பாக்குறது. குச் भी नहीं करा அமாவாசை சமஜ் ரஹா. அதனால தான் அது என்ன உஷாராயிடுச்சு. அந்த பின்னால 8வது 10வது நாள் பாருங்க, முக்கா சந்திரன் இருக்கும். சூரியன் வந்த உடனே தான் ஜோதியெல்லாம் மறைச்சுக்கும். யாருமே அது பார்த்த வானத்துல இருக்கும். தான் வித்தையை காட்டுறது இல்லை. ஏன் நீங்க வந்ததுக்கு பிறகு நான் ஒண்ணு செய்ய மாட்டேன், வாழெல்லாம் சுருட்டிக்கிட்டு. இப்ப யாரும் என்ன பார்க்க வேண்டியதில்லை, என்ன மதிக்க வேண்டியதில்லை, என்ன போற்ற வேண்டியதில்லை. என்ன சமஜ் யாரா? அதுக்காக மறுபடி தான் மறைஞ்சுக்கிட்டு இப்ப நீ காட்டு உன் வித்தை. அப்ப நான் ஜல்வா உஸ்பே திகா ரஹா. சூரியனுடைய ரிஃப்ளெக்ஷன் சந்திரன் है. शमशो कमर है पीर और मुरीद. जब शेख सामने आता तो मुरीद कुछ नहीं होता, मिट्टी हो जाता, उसके पैर की जूती हो जाता. शेख ने काल शेरपा मारी गिनो. उसके बाद पीर से जब दूर जाता उधर मुरीद को नचा देता शेख, मुरीद है उसको नवाज देता भाई पीर. ये हकीकत है. अगर ये नहीं समझ के चला பூரண சந்திரன் வரும்போது जरा उरूज में आते ही இப்ப லாகூத்துக்கு வந்துட்டு அப்காய் பீர், நீ போன உடனே கீழே இறங்குறது மறுபடியும் பீர் சாப்பிடணும். ऊपर गया तो नीचे उतारना भी है. और नुज़ूल होना है भाई, मिनट में उरूज होना, मिनट में नुज़ूल होना, क्या तो कैसा होना, समझ में आया क्या क्या है बाहर? फिर क्या बा ऐसा करा बोले तो इख्तिजा हो गई. ये कैसा इख्तिजा हो? इख्तिजा में खैर होना अल्लाह से, अल्लाह मेरे इख्तिजा நான் சர்க்கார் இடத்துல நான் அல்லாஹ் இடத்துல ரப்புல் இஸ்ஸத் துஆ கேட்கிறேன், யா அல்லாஹ் என்ன ஒரு உண்மையான முझे சச்சா ஒரு பயங்கரமான பீரி முரீதி ஹுப்பே ஷேக் நல்லா படிச்சு எல்லா நாளாக்களும் எழுதியிருக்கிறாங்க. இதாத்து ஷேக், ஹித்மத்து ஷேக், முஹப்பத்து ஷேக். ஷேக்குடைய உத்தரவுகளுக்கு வழிபடும், அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவுக்கு மாத்திரமே அல்லாஹ் ரசூல் கட்டுப்பட்டு அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கணும். அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யும்படி தூண்டினால் ஷேக் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகாம இஷ்கு வேறு, உசூல் சுலூக் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அகலாக்கா நழுவி போயிடும். அழகுச்சுன்னா ஷேக் சொன்னார் சாராயம் வாங்கிட்டு வாங்க, எந்திரிச்சு போய் அப்படியே ஓடி போயிடும். இந்த அளவுக்கு ஆயிடுச்சா? சாராயம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ற அளவுக்கு அதுக்கு நம்மளே பயன்படுத்துறாரு சாராயம் குடிக்க. கயாரு கட்டா பேசு வாங்கிட்டு தான் வர சொன்னார், என்ன செய்யறாரு பாப்போமே. சாராயம் வாங்குறதே ஹராம் தானே, அதுக்காக போறதே ஹராம். எல்லா மசலா செய். பீர் எப்படி ஒரு ஹராம செய்ய சொன்னார்? ஏழு ஆயா तो गया क्या ஏத்திதால் ஹோனா அகலாக்கா எந்திரிச்சு போய் போயிட்டா குத்தம். வெளியில நின்றுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணான், சாராயம் வாங்கிட்டு சொல்றாரு, என்ன தெரியாம இவர்கிட்ட முறிது வாங்கிட்டேன். यार जो फैजान अब तक मिला वो भी खाली हो जाता, अमास अमास ஆயிடும். और सुलूक नाजुक है, सुलूक मसाइल ரொம்ப நாजुக்கானது. पीर मुर्तकिब कबाइर अगर हो गया तो कटना नहीं पीर से, यानी கபீரா குனா பெரும்பாவத்தை பீர் செஞ்சிருக்கிறார், பெரும்பாவத்தை சம்பாரிச்சிருக்கிறார். जब भी पीर से कटने वाला बदनसीब எழுதிருக்கிறார். अशरफ अली साहब जय्यद आलिम எழுதுறார், क्योंकि पीर तेरा नबी नहीं है, पीर तेरा फरिश्ता नहीं है। நபி மாசூம், அவர்கள் பாவத்தை செய்ய முடியாதவர்கள், பாதுகாப்பு. மலாயிகத்துமார்கள் பாவத்தை செய்யற சக்தியே கிடையாது. உன் பீர் எவ்வளவு பெரிய வலியா இருந்தாலும் மனுஷன் தான், பஷரியத்தை பை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மேல உன் தர்ஜா உயர்ந்து போச்சா? तेरा दर्जा ऊंचा है क्या? फिर उनसे लफ्ज़िश तो तू कौन है रे? யாருடைய தர்ஜா கியாமத் வரைக்கும் அவுலியாக்கள், அப்தால்கள், அவுதாதுகள், குத்துபுகள், கௌசுகள் வர முடியாது. அது யாருடைய தர்ஜா? சஹாபா. உன்சே ஜப் கல்தி हुई तो तू कौन है रे? तू कौन है? சஹாபாக்களுடைய அந்தஸ்துக்கு தவறு நிகழுதுன்னு சொன்னா நீ பீர் என்ன? क्या का पीर है रे? समझना। इस वजह से जो पीर से कटेगा शैतान के हवाले अल्लाह का। अगर पीर से कटा, उसके गुनाह देखे, आयब देखे, तो अल्लाह शैतान के हवाले कर। मसला समझ में आ गया? पीर मासूम नहीं होता, हाँ, नबी नहीं है, फरिश्ता नहीं है, दोनों को गारंटी है, पीर को गारंटी नहीं है क्या? मगर आज के मुरीदा वैसे नहीं। बहुत से मुरीदा मुनाफिक मुरीद ஏதாகிலும் மாட்டாதான் சர்க்கார் ஒரு சினிமா படமாச்சும் பார்க்க மாட்டாங்களா, ஒரு நாளைக்கு வட்டியாச்சும் வாங்க மாட்டாங்களா, அறுத்துட்டு போறதுக்கு ஏதாச்சும் ஒன்று கிடைக்காதா? ஆஷிக் முரீது सब देखे रहता, लिपटा हुआ रहता, बोले ये पीर है, पीर भी वही है जो तेरे உன்னுடைய நன்மைகளை பார்த்து கொண்டு காதலிக்கிறான் பீர், உன்னை பாவத்தை பார்த்து கொண்டு ஒதுக்கிறான் பீர். லாஹல் வலா போயிட்டான், அயோக்கிய ஆளுக்காக்கிட்டான். ஓ பீர் नहीं है, वो पीर नहीं है. सरकार ஏதோ ஆளும் கை பிடிச்சவர்கள் அவுலியாக்களையா பிடிச்சாங்களா? हजारों काफिरों को और सरकशों को कर दिया सीधा। புடிச்சாலே கை காஃபிருடைய கை தான் பிடிச்சாங்க சர்க்கார். இஸ்ல மாணிக்கமாக்கி விட்டாங்க. ராத்திரி நீங்க தானே சொன்னீங்க, एक नजर काफी है उमर भर के लिए. யார் யார் யாருடைய பார்வை சொன்னாங்க? யார் யாருடைய பெரியோர்களுடைய பார்வை சொன்னாங்கம்மா? குத்துப நாயகத்திடத்துல திருட வந்த ஒருத்தன் சர்க்கார் பார்வை பிடிச்சு அப்தால் ஆயிட்டான். ராபியத்துல் பஸ்ரியா நாயகத்திடத்துல விபச்சாரத்துக்கு போனவர்கள் எத்தனையோ 17 எத்தனை பேர் சொன்னீங்க? பல பேர். ஆனா அந்த சரித்திரத்தை நல்லா விளக்கி அழகா சொல்லணும். நீங்க சொல்ற ஸ்பீடுல அவன் என்ன தப்பா விளங்குவான்? ராபியா பசீரா நாயகத்துக்கு விபச்சாரத்தை சொல்லணும். அது சரித்திரம் ஆரம்பத்துல சொல்லணும். அவர்களை திருடர்கள் திருடி கொண்டு போய் வேசி வீட்டுல வித்து விட்டாங்க. வேசி வீட்டுல விடுதி வச்சு விபச்சாரத்தை நடத்த அவன் வீட்டுல வித்து விட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஹுஜராவை கொடுத்து அதுக்கு நம்பர் போட்டா வர்றவன் அந்த டிக்கெட் நம்பருக்கு டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டான். வா ஜலால் விலாயத் கா ஷுவா ஹை, விலாயத்து ஷுவா போனா இவன் நினைச்சது செய்ய அந்த பாவத்தை செய்ய முடியல. அவங்கள பார்த்த உடனே நடுங்கி அவன் உட்கார்றான். காலையில தௌபா செஞ்சுட்டு போயிடுறான், அந்த பாவத்தை செய்ய முடியாம. அந்த கிழவி விபச்சார விடுதி நடத்துறவ பார்த்தா ஒரு தடவை வந்தா மறு தடவை மாட்டேங்கிறான். ஏன் விடுதியில இவ்வளவு அழகான பொம்பளையே இல்லை, அதுல இருந்து பல அறையில இப்படி அழகான பொம்பளை இல்லை, என்ன காரணம் இப்படி நடக்குது? பார்த்தா ஒரு நாள் அவன் மெதுவா ஒரு துவாரம் போட்டு வச்சு பார்த்தா உள்ள வந்தவருக்கு தாலீமும் நசியத்தும் அங்கே அழுகையும் துவாவுமா இருக்கு. அவ வந்து விபச்சார விடுதி நடத்துறதே விட்டுவிட்டா. அவ காலில் வந்து விழுந்து, அம்மா தெரியாம கொண்டாந்து உங்களை வச்சு நீங்க வந்த பரக்கத்து இன்னையிலேருந்து இந்த தொழிலே விட்டுவிட்டேன்னு சொல்லிட்டு அந்த தன்னுடைய விபச்சார விருத்தியை அந்த இறையருள் பொங்கக்கூடிய ஞான கூடமாக்கி விட்டான்னு வந்திருக்கு சார். ये विलायत की शिवाएं होती. अब तुम बहुत अच्छा बयान करें, बोला नजर पड़ी तो कामिल की नजर पड़ी तो ये होता वो होता, ये ना सुनना, ये सब सही है बात. आपकी भी नजर पड़ी तो कुछ होना नहीं है? இப்போ உங்க நசர் விழுந்திருக்கு, கடன் கொடுத்தவர்கள் பேர் क्या उन्हें बजाय बनने की बिगड़ रहा है. எப்போ வருவா சம்மது காக்கா தும்ப சாத்த விட்டு அந்த வெள்ளியை வாங்கணும்னு உட்கார்ந்துருப்பார். ஐசா கைக்கு பனாய. சரி.